மகாபெரியவாச்சரணம். ஆஞ்சநேயர் என்று சொன்ன உடனேயே அவர் தனது மார்பை கிழித்து அந்த ஹிருதயத்தில் ராம சீதா தேவி அவர்களுடைய திருவுருவத்தை காண்பித்தார் போல் இருக்கக்கூடிய அந்த திருவுருவம் நம் கண்முன்னே வரும். இதற்கு என்ன பெரும் அர்த்தம் இருக்கிறது என்று பார்த்தால், இது மிகவும் பொருள் பொதிந்த ஒரு ஓவியம் என்று சொல்வார்கள். எந்த நிலையில் இந்த கோலம் ஏற்பட்டிருக்கும், எதற்காக ஆஞ்சநேயர் தன்னுடைய ஹிருதயத்தை கிழித்து காண்பித்தார் என்றால், அங்கு பட்டாபிஷேகம் நடந்து முடிந்து விடுகிறது. சீதா தேவியை மீட்டு கொண்டு வந்த பிறகு ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்து முடிகிறது. அனைவருக்கும் ஆபரணங்கள் பரிசாக அளிக்கப்படுகிறது. அப்படி பரிசாக கொடுக்கப்படும் பொழுது சீதை என்ன செய்கிறாள்? ஒரு உயர்ந்த முத்து மாலையை எடுத்து அனுமனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். ஏனென்றால் தான் எப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தோம், அந்த சூழ்நிலையில் இருந்து தம்மை காத்தவன் என்பதால் அவன் மீது சீதைக்கு அலாதி பிரியம். அப்படி ஒரு பிரியமான அனுமனுக்கு இந்த முத்துமாலையை கொடுத்தால் சரியாக இருக்கும் என்று எண்ணி அந்த முத்துமாலையை அனுமனுக்கு கொடுக்கிறாள். ஹனுமன் என்ன செய்கிறான்? அந்த முத்துமாலையை பெற்றுக்கொண்ட பிறகு ஒவ்வொரு முத்தாக பிரித்து பிரித்து பார்த்து அதை பரிசோதித்து பரிசோதித்து பார்த்து அதை தூர எறிந்து விடுகிறான். இதை பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மணனுக்கு ஆச்சரியம் வருகிறது. ஆஞ்சநேயரே, அனுமனே, என்ன செய்கிறீர்கள்? அந்த முத்தினில் என்ன இருக்கிறது என்று பரிசோதித்து பார்க்கிறீர்கள், நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டாராம். அப்பொழுது ஆஞ்சநேயர் சொன்னாராம், இந்த முத்தில் எங்காவது ராமனின் நாமம் பொறிக்கப்பட்டுள்ளதா என்று பார்த்தேன், எங்குமே இல்லை. அப்படி ராமனின் நாமம் இல்லாத ஒன்று என்னிடம் இருக்க தேவையே இல்லையே என்று சொல்லி நான் எறிந்து விட்டேன் என்று சொன்னாராம். அப்பொழுது லக்ஷ்மணர் சொன்னாராம், உங்களுடைய சரீரத்தில் கூடத்தான் ராமநாமம் இல்லை, அப்படி என்றால் உங்களுடைய சரீரத்தை நீங்கள் தூக்கி போட்டு விடுவீர்களா என்று கேட்க, உடனே ஆஞ்சநேயர் என்ன செய்தாராம்? தன்னுடைய மார்பை பிளந்து காண்பித்தாராம். அப்பொழுது அங்கு பார்த்தால் ஒவ்வொரு எலும்பிலும் அந்த ராமநாமம் பொறிக்கப்பட்டுள்ளதை அவர் மட்டுமல்ல, அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் கண்டார்களாம். ஆக இதுதான் காட்சி நமக்கு சொல்லப்பட்டுள்ளது புராணத்தில். எப்படித்தான் அதை நாம் காண்பது ராம சீதா ஓவியமாக காண்கிறோம். ஒரு சிலர் ராமனுடைய உருவத்தை மட்டும் பொறித்தபடி காண்பிக்கிறார்கள். ஆக அங்கே சொல்லப்படுவது என்ன என்றால், ராமனின் நாமம் ஹனுமனின் ஒவ்வொரு எலும்பிலும் ஒவ்வொரு இடங்களிலும் சொல்லுவோம் இல்லையா, ஜீவநாடி முழுவதும் பரவி இருக்கிறதென்று. அதுபோல் எந்த ஒரு இடத்திலும் பாக்கி இல்லாமல் அந்த நாமம் நிறைந்திருந்ததாம். அதை குறிப்பதுதான் இந்த ஓவியம். மகாபெரியவாச்சரணம்.